Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
உதயநிதியை கன்சிடர் பண்ணவே இல்லை. உதயநிதியை நாங்கள் துணை முதல்வராக அல்ல, விளையாட்டுத்துறை அமைச்சராக கூட பார்க்கவில்லை. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எங்கள் பொதுச் செயலாளரிடம் திட்டங்களில் உள்ள கருணாநிதி பெயரை மாற்ற வேண்டாம், ஆனால் தீய சக்தி கருணாநிதி என சேர்த்துக் கொள்ளுங்கள் என்றுதான் வேண்டுகோள் விடுப்போம். இருபத்தி நான்கு மணி நேர சேவைக்கு விமான நிறுவனங்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் அவர்கள் இன்னும் தயாராக இல்லை என எம்எல்ஏ ராஜன் செல்லப்பா பேட்டியளித்துள்ளார். வருகின்ற பதினாறாம் தேதி அதிமுக சார்பாக திருப்பரங்குன்றத்தில் பாதாள சாக்கடை திட்டம், குடிநீர் திட்டம் மற்றும் சாலை சீரமைப்பு செய்யக்கோரி அரசை கண்டித்து முன்னாள் அமைச்சர் வேலுமணி தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெறவுள்ளது. இதில் பொதுமக்கள் பங்கேற்க வேண்டுமென்று அழைப்பு விடுத்து திருப்பரங்குன்றம் எம்எல்ஏ ராஜன் செல்லப்பா துண்டு பிரசுரங்களை வழங்கினார். தொடர்ந்து ஆர்ப்பாட்டம் நடைபெறவுள்ள இடத்தை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். முன்னதாக திருப்பரங்குன்றம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பேவர் பிளாக் மற்றும் அங்கன்வாடி மையம் அமைப்பது என இருபத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் வளர்ச்சி திட்டப்பணிகளை துவக்கி வைத்தார். அதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், திருப்பரங்குன்றத்தில் உள்ள தெங்கால் கண்மாயை ஒட்டி சாலை அமைப்பது தொடர்பாக வண்டல் மண் எடுக்கப்படுகிறது. அது தொடர்பாக வழக்கறிஞர்கள் தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் கேட்டதற்கு நீர்வளத்துறை மாநகராட்சியை கையை காட்டுகின்றார்கள், நெடுஞ்சாலைத்துறை நீர்வளத்துறையை கையை காட்டுகின்றார்கள். மூன்று துறையும் ஒருவரை ஒருவர் சாட்டுகிறார்களே தவிர யாரும் தகவலை கொடுக்க தயாராக இல்லை. இது மோசடி திட்டமாக நடைபெறுகிறது. நிர்வாக சீர்கேடு நடைபெறுவது தெரிகிறது. இந்த அரசின் துறைகள் ஒன்றுக்கு ஒன்று முரண்பாடாக உள்ளது என தெரிவித்தார். ஆர்ப்பாட்டத்திற்கான அனுமதி குறித்த கேள்விக்கு அவர்கள் அனுமதி மறுக்கவில்லை, ஆனால் இன்னும் பதில் சொல்லவில்லை. எனவே போராட்டம் நிச்சயம் நடைபெறும் என தெரிவித்தார். எடப்பாடியுடன் நேருக்கு நேர் விவாதிக்க தயார் என துணை முதல்வர் கூறியது குறித்த கேள்விக்கு, ஏட்டுக்கு போட்டி பேசக்கூடாது. எங்கள் பொதுச் செயலாளர் முதல்வரை விவாதிக்க அழைத்தார். அதற்கு முதல்வர் பதிலளிக்க வேண்டுமே தவிர துணை முதல்வர் தலையாட்டுவது யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாது. பதில் சொல்வதற்கு உதயநிதி யார்? உதயநிதியை கன்சிடர் பண்ணவே இல்லை. உதயநிதியை நாங்கள் துணை முதல்வராக அல்ல, விளையாட்டு விளையாட்டுத்துறை அமைச்சராக கூட பார்க்கவில்லை. ஸ்டாலின் எப்போது தயாராக இருக்கிறாரோ அப்போது எங்கள் எடப்பாடியார் விவாதிக்க வருவார். எடப்பாடியார் தலைமையில் மதுரையில் என்னென்ன திட்டங்கள் கொண்டு வரப்பட்டது என்பதற்கான வீடியோக்களை ஆர்ப்பாட்டத்தின் போது போடுவோம் என்றும் அவர் தெரிவித்தார். ஸ்டாலின் இரண்டே இரண்டு திட்டங்களை சொல்கின்றார். ஒன்று ஜல்லிக்கட்டு அரங்கம், மற்றொன்று கலைஞர் நூலகம். இந்த இரண்டும் பொதுவான மக்களுக்கான திட்டம் அல்ல. ஜல்லிக்கட்டுக்கு அதிமுக தான் ஊண்டுகோல். அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுக்கான வாடிவாசல் அலங்காநல்லூரில் தான் இருக்க வேண்டும். ஏதோ மலைக்குள் கட்டி வைத்துள்ளார்கள். அது ஒரு ஆண்டுக்கு ஒரு நாளை தவிர முன்னூற்றி அறுபத்தி நான்கு நாளும் சும்மாதான் இருக்கிறது. கலைஞர் நூலகத்தையும் மக்கள் முழுவதுமாக பயன்படுத்தவில்லை. கலைஞர் நூலகத்தை எத்தனை பேர் பயன்படுத்தி உள்ளார்கள் என வெள்ளை அறிக்கை வெளியிடுங்கள். எங்களை பொறுத்தவரை கருணாநிதி ஒரு தீய சக்தி. ஒரு கட்சி தலைவர் உதாரணத்திற்கு சொன்னதைப் போல நாங்கள் சொல்லவில்லை. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எங்கள் பொது செயலாளரிடம் கருணாநிதி பெயரை மாற்ற வேண்டாம், ஆனால் தீய சக்தி கருணாநிதி என சேர்த்துக் கொள்ளுங்கள் என்றுதான் வேண்டுகோள் விடுப்போம் என தெரிவித்துள்ளார்.
திமுகவும் எங்களை விமர்சிப்பார்கள். அவர்கள் விமர்சனம் பெரியதா எங்கள் விமர்சனம் பெரியதா என்பதுதான் போட்டி. மாண்புமிகு முதல்வரை எதிர்க்கட்சித் தலைவர் ஆக்குவோம் என ஆசிரியர்கள் தெளிவாக நாகரிகமாக சொல்லிவிட்டார்கள். அதற்கு அரசாங்கத்தை எடப்பாடியாரிடம் ஒப்படைக்கும் என்றுதான் பொருள். ஆனால் அவர்களால் எதிர்க்கட்சி தலைவராக கூட வர முடியாது என்றுதான் நாங்கள் கணக்கிடுகிறோம் என தெரிவித்தார். விமான நிலையம் இருபத்தி நான்கு மணி நேர சேவை குறித்த கேள்விக்கு இருபத்தி நான்கு மணி நேர சேவைக்கு விமான நிறுவனங்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் அவர்கள் இன்னும் தயாராக இல்லை. மதுரை விமான நிலையத்திற்கு பயணிகள் வரத்தை இன்னும் அதிகரிக்க வேண்டும். தூத்துக்குடி, திருச்சியில் விமான நிலையங்கள் இருப்பதால் இங்கு குறைகிறது. விமான நிறுவனங்கள் அவர்களாக வந்து செயல்பட கேட்க வேண்டும். அதற்கான நிலை விரைவில் வரும் என தெரிவித்தார்.
மாண்புமிகு கழக பொதுச்செயலாளர் எடப்பாடியாருடைய நல்ல ஆணைக்கிணங்க நம்முடைய மதுரை மாவட்டத்தில் நடைபெறுகிற இன்னல்களை களைந்தெறிகிற வகையிலே குடிநீர் திட்டம் நீண்ட நெடிய நாட்களாக குடிநீர் திட்டம் அனைத்து இந்திய அண்ணா திமுக குடிநீர் திட்டம் கிடப்பிலே போடப்பட்டிருப்பதை உடனடியாக செயல்படுத்த கோரியும், பாதாள சாக்கடை திட்டம் சட்டமன்றத்திலே அறிவித்து கூட இரண்டு ஆண்டுகளாக அதனுடைய பணி தொடங்காமல் இருப்பதை கண்டித்தும், இன்றைக்கு மழையால் பாதிக்கப்பட்டிருக்கிற சாலைகள் சீர்படுத்தப்படாமல் சீரமைக்கப்படாமல் புதுப்பிக்கப்படாமல் புதிதாக போடப்பட்டிருப்பதை உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற கோரியும், தொள்ளாயிரத்திற்கு மேற்பட்ட கண்மாய்களில் வண்டல் மண் அனுமதி என்ற பெயரிலே மாவட்ட ஆட்சியர் அறிவித்த அறிவிப்புகள் இன்றைக்கு கனிம வள கடத்தலுக்கு செம்மண் கடத்தலுக்கு பயன்படுகிறதே தவிர விவசாயிகளுக்கு பயன்படுத்துவதில்லை. அதனை கண்டித்தும் மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் கழக அமைப்புச் செயலாளர் நாமக்கல் மாவட்ட செயலாளர் அருமையண்ணன் தங்கமணியுடைய தலைமையிலே எங்களுடைய மாவட்ட கிளர்ச்சி என்ற முறை அடிப்படையிலே முன்னிலையிலும் நெடுஞ்சாலைத்துறை, மாநகராட்சி மற்றும் நீர்வளத்துறை எல்லாரும் என்ன பதில் சொல்லியிருக்காங்கன்னா, நீர்வளத்துறை மாநகராட்சியை கையை காமிக்குது, தகவல் நெடுஞ்சாலைத்துறை நீர்வளத்துறையை கையை காமிக்கிறாங்க, நீர்வளத்துறை அவங்க தான் பதில் சொல்லுவாங்க. ஆக மூன்று கடிதங்கள் பதில் மதிப்பிற்குரிய அருமை நண்பர்கள் வழக்கறிஞர் சுஜிதா, திவ்ய பாரதி அண்ட் முத்துக்குமார் என்ற மூன்று வழக்கறிஞர்கள் தகவல் குறித்து கேட்டதன் மூலம் மூன்று துறையுமே ஒருவரை ஒருவர் சாட்டுகிறார்களே தவிர யாரும் தகவலே கொடுக்க தயாராக இல்லை. ஆகவே இந்த திட்டம் மோசடி திட்டமாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்பதும் நிர்வாக சீர்கேடு நடைபெறுகிறது என்பதையும் அப்பட்டமாக தெரிகிறது. மூன்று துறையுமே ஒருத்தருமே தகவல் கொடுக்காம நீர்வளத்துறை, மாநகராட்சி, நெடுஞ்சாலைத்துறை அத்தனையும் ஒரு ஒருவரை மாற்றி மாற்றி புகார் சொல்லியிருக்காங்களே, மாற்றி மாற்றி அனுப்பியிருக்காங்களே தவிர நேரடியாக பதில் கொடுக்க யாருமே தயாராக இல்லை. ஆக இந்த அரசின் துறைகள் ஒன்றுக்கொன்று முரண்பாடாக நிர்வாக சீர்கேடாக நடைபெறுகிறது. அதோடு மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற வண்டல் மண் கடத்தப்பட்ட செய்தியும் தொலைக்காட்சியிலே வந்திருக்கிறது. ஆக இப்படிப்பட்ட திட்டங்களை மோசமான திமுக அரசை நிர்வாகத்தை கண்டித்து வருகிற ஆர்ப்பாட்டம் சிறப்பாக நடைபெறும், வெற்றி பெறும், தமிழகத்தின் கவனத்தை ஈர்க்கும். பண்ணிட்டாங்க, பட் கட்டுப்பாடுகள் சொல்ல, பட் அவங்க ஒன்றும் மறுக்கலை, திருப்ப நடைபெறுவதற்கான மறுப்பு தெரிவிக்கவில்லை. ஆகவே இந்த போராட்டம் மிகச் சிறப்பாக நடைபெறும். அனைவரும் இந்த கோரிக்கையை நிறைவேற்றுவார்கள்.
எங்க அது ஏட்டுக்கு போட்டி பேசக்கூடாது. எங்கள் ம பொதுச் செயலாளர் முதலமைச்சரை அழைச்சிட்டாரு. முதலமைச்சர் அதுக்கு பதில் சொல்லணும். நான் வர்றேன் வரலன்னு முதலமைச்சர் பதில் சொல்கிறத விட்டு துணை முதல்வர் தலையாட்டிக்கிட்டு இருந்தாருன்னா அதுக்கு யாராவது ஏற்றுக்க முடியுமா? யாரோட கூப்பிட்றோம்? போட்டி இரண்டு வல்லுநர்கள் போனால் ரெண்டு நீங்கள் உங்களை உங்களை இணையாக நினச்சி எங்கள் பொதுச் செயலாளர் வாங்க மேடையில், நீங்கள் தான் முதல்ல கூப்பிட்டீங்க, சாதனையை சொன்னீங்க. சாதனையை சொல்லும்போது நாங்கள் மதுரையில் மதுரையில் என்ன சொன்ன செஞ்சுருக்கோம், இல்லை தமிழகத்தில் செஞ்சுருக்கோம்னு சாதனையை சொல்வதற்கு நான் தயார்னு முதல்வர் சொல்லி முன்னாள் முதல்வர் கலப்பு சொல்லிட்டார். அதுக்கு மதிப்புக்கு ஸ்டாலினில் பதில் சொல்லணும். பதில் சொல்கிறதுக்கு உதயநிதி யார்? அவருக்கு எதுக்கு என்ன இருக்குது? உதயநிதிக்கு அவர் சவால் விடுக்கலையேங்க. அவர் உதயநிதியை கன்சிடரே பண்ணலை. உதயநிதியை நாங்கள் துணை முதலமைச்சராக மட்டுமல்ல, ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சராக கூட பண்ணலை. அதனால் வந்து நாங்கள் அதை பற்றி எங்களுடைய முதல்வர் அருமையான எடப்பாடியார் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எப்போ ஸ்டாலின் தயாராக இருக்காரோ அப்போ எங்கள் அருமை அண்ணன் வருவார். மதுரையின் திட்டங்களை நாங்கள் சட்டமன்றத்தில் என்னென்ன சொல்லியிருக்கிறோம், அருமையான எடப்பாடியார் என்ன பண்ணார்ன்றதை இப்போ எங்கள் வீடியோ காட்சி மூலம் நாங்கள் வச்சுருக்கோம். நீங்கள் ஆர்ப்பாட்டத்தன்னைக்கு எல்லாத்தையும் பார்ப்பீங்க. மதுரைக்கு இடியில் இதில் வந்து செய்ய தகவல் தொழில்நுட்பத்துறை மூலம் என்னென்ன திட்டங்கள் மதுரைக்கு அருமையான எடப்பாடியார் கொண்டு வந்தார், திமுகவிலையும் கொண்டு வந்த திட்டம். ஏன்னா திமுகவில் சொல்லியிருக்கிறார் அவர், கருணா மதிப்பிற்கு ஸ்டாலின் ரெண்டே ரெண்டு சொல்லியிருக்காரு. ஜல்லிக்கட்டு அரங்கத்தை சொல்லியிருக்கிறாரு, அறிவார் கருணாநிதி ஏன் பெயர் வைக்கக்கூடாதா திட்டம். அந்த ரெண்டு திட்டமும் சாதாரணமாக மக்களுக்கு பயன்படக்கூடிய திட்டம், பொதுவான மக்களுக்கு பயன்படக்கூடிய திட்டம் அல்ல. வேண்டுமென்றே ஜல்லிக்கட்டு வீரர்களை எதிர்ப்பாக செய்ய வேண்டும் என்பதற்காக நான் ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டுக்கு அதிமுக தான் ஈன்றுகோல். ஆகவே ஜல்லிக்கட்டு வீரர்களை மதிக்கிறோம். ஜல்லிக்கட்டு ஆனால் முறையாக கட்டப்படவில்லை. எங்களுடைய எடப்பாடியார் சொன்ன மாதிரி வாடி வாசல் அலங்காநல்லூரில் இருந்திருக்கணும். இதுக்கு பேர் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு. ஏதோ இப்போ மலைக்குள்ளே போய் கட்டியிருந்து அதை பயன்படுத்துறதுக்கு ஒரே நாள் தவிர முந்நூற்று அறுபத்தி நாலு நாட்களும் அது பயனற்று போய் கிடக்கிறது. அதனை போன்று அறிவாலயம் இதில் நம்ம கல்வியகத்தில் படிப்புகளில் க கருணாநிதி படிப்பகத்தில் இன்றைக்கி மக்கள் முழுசாக பயன்படுத்துகிற மாதிரி தெரியல. தேர்வுக்கு வரவங்கள வம்பா போய் நாங்களே தான் அனுப்புகிறோம், தேர்வு இருக்கான்னு பாருங்கன்னு சொல்லி அனுப்புகிறோம். இப்போ பார்த்தா மூணு மாடி காலியாக கிடக்கு. ஒரே ஒரு மாடியில் பத்து மாணவர்கள் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. உதாரணம் கையில் எங்கிட்ட ரெக்கார்டு இருக்குது, கையில் எவ்வளோ பேர் பதிவு பண்ணியிருக்கிறாங்க, வெள்ளை அறிக்கை கொடுங்க, இது வரைக்கும் எத்தனை பேர் அந்த இதில் வந்து படிச்சிருக்கிறாங்க, உண்மையான வெள்ளை அறிக்கை கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக தெரியும் எந்த அளவுக்கு பயன்பட்டுருக்குன்னு. ஊர் ஊருக்கு ஒரு படிப்பகத்தை கட்டியிருந்தீங்கன்னா, பேரூராட்சிக்கு வார்டுக்கு கட்டியிருந்தீங்கன்னா அங்கங்கே இருக்கவங்க அதை பயன்படுத்தியிருப்பாங்க. இப்போ முழுசாக பயன்படுத்த முடியாத சூழ்நிலை. ஏற்கனவே அங்கே மாநகராட்சியில் படித்த மாணவர்கள், நான் மேயராக இருக்கும்போது படித்த மாணவர்கள் தான் இன்றைக்கும் அந்த ம மரத்தோரத்தில் உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால் அது மிகப்பெரிய வெற்றியான வெற்றிகரமான திட்டம். அதற்கு கருணாநிதி பேர் சொன்ன சொல்லவே கூடாது. எங்களை பொறுத்த வரைக்கும் பல பேர் சொன்ன மாதிரி அவர் கருணாநிதியை பெருமையாக சொல்கிறாரு. ஆனால் அதிமுக கருணாநிதியை என்றென்றைக்கும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலமாக இருந்தாலும் சரி, புரட்சித் தலைவி அம்மா காலமாக இருந்தாலும் சரி, அருமையான எடப்பாடியார் காலமாக இருந்தாலும் சரி, கருணாநிதி எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு தீய சக்தி.
அதைத்தான் சொல்லுவோம். நாங்கள் ஒரு கட்சி தலைவர் சொன்னார் பாருங்க, சொன்னார் அது முஜிபுர் ரஹ்மான் ஆந்திராவில் எல்லாத்தையும் உதாரணம் கொடுத்தார் ஒரு கட்சியுடைய தலைவர். நாங்கள் அப்படி உதாரணம் கொடுக்காம நாங்கள் உடைத்திருவோம்லாம் சொல்லாமல் கருணாநிதி அதிமுக ஆட்சிக்கு வந்தால் வருகிற போது இருபது இருபத்தாறுக்கு பிறகு நாங்கள்லாம் அரைமணி எடப்பாடியார்ட்ட வேண்டுகோள் கொடுப்போம், அண்ணே தயவு செய்து கருணாநிதி பெயரை மாற்றாதீங்க, கருணாநிதி பெயருக்கு மேலே தீய சக்தி கருணாநிதி படிப்பகம் எழுதுங்கன்னா நாங்கள்லாம் எங்களுடைய கழக பொதுச் செயலாளர் அருமையண்ணன் எடப்பாடியாருக்கு வேண்டுகோள் கொடுப்போம். எல்லாம் அவங்க திமுக எங்களை விமர்சனம் பண்ணுவாங்க, எங்கள் விமர்சனம் பெரியதா அவங்க விமர்சனம் பெரியதான்னு தான் போட்டி.
அரசு ஊழியருக்கு எதிராக வந்து அதிமுக தான் எப்பயும் செயல்பட்டு வருது. இப்போ திமுக குற்றம் சாட்டுறாங்கன்னு சொல்லி தங்கமணி.
அரசு ஊழியர் மிக தெளிவாக சொல்லி மிக தெளிவாக சொல்லிட்டாங்க. மிக மதிப்பிற்குரிய ஸ்டாலின் அவர்களை எதிர்க்கட்சி தலைவராக்குவதற்கு நாங்கள் எவ்வளோ நாகரிகமாக சொல்லி, அதுக்கு தான் ஆசிரியர் பேர், அவங்களுக்கு பேர் ஆசிரியர். எவ்வளோ நாகரிகமாக மதிப்பிற்குரிய ஸ்டாலினை நாங்கள் எதிர்க்கட்சி தலைவராக்குவோம் என்று சொன்னால் அரசாங்கத்தை எடப்பாடியாட ஒப்பிடப்போம் என்றுதான் பொருள். ஆக ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராவதற்கு அவங்க சொல்லியிருக்கிறாங்க, நாங்கள் அவர் எதிர்க்கட்சி தலைவராக கூட வர முடியாது, கடந்த தேர்தலில் என்ன நிலைமை இருந்ததோ புரட்சி தலைவர் அதே நிலைமை தான் திமுகவுக்கு வரும் என்று நாங்கள் கணக்கெடுக்கிறோம். இருபத்தி நாலு செயல்படுத்தலாம்னு வந்துருச்சு. பட் இன்னும் இந்த தனியார் விமானங்களும் சரி அரசு விமானமும் சரி அதுக்கான கடித போக்குவரத்தை அங்கே இருக்கிற மேலாண்மை குழு அனுப்பி இருக்கிறது. சில பேர் இன்னும் தயாராக வரல. அது இங்கே இருக்கிறவங்களே டெவலப் ஆகுது. மதுரை மக்களும் தூத்து, ஏன்னா இப்போ ஏற்கனவே தூத்துக்குடி விமான நிலையம் வேறு வந்துருச்சு. அதனால் தூத்துக்குடி விமான நிலையத்துக்கு பண்ண பண்ணுறதுனால இந்த மதுரை விமானம் பாசஞ்சர்ஸ் இன்னும் டெவலப் பண்ண வேண்டியிருக்கு. ஏன்னா திருச்சியிலையும் வந்து எல்லாம் கூடிக்கிட்டே இருக்கிறாங்க. அது இரண்டும் இணையாக மதுரை விமான நிலையம் பாசஞ்சர்ஸ் வளர்வதற்கு வாய்ப்பு இருக்கணும். அவர்களாகவே வந்து விமான நிலையம் அதுக்கான வாய்ப்பு மிக விரைவிலே வரும்.